கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் தானியேலின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தானியேல் பன்னிரண்டு பத்து. அநேகர் சுத்தமும் வெண்மையுமாக்கப்பட்டு புடமிடப்பட்டவர்களாய் விளங்குவார்கள். துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் நடப்பார்கள். துன்மார்க்கரில் ஒருவனும் உணரான், ஞானவான்களோ உணர்ந்து கொள்ளுவார்கள். Many will purify themselves and be made white and be refined, but the lawless will act lawlessly, and none of the lawless shall understand, but they who are wise shall understand. பலர் தம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வர், புடம்போடப்படுவர், தம்மை வெண்மையாக்கிக் கொள்வர். பொல்லாதவர் தீய வழியில் நடப்பர், அவர்கள் அதை உணரவும் மாட்டார்கள். ஆனால் ஞானிகள் உணர்ந்து கொள்வார்கள். ஆமென். இன்றைய தியான வசனம் மிகவும் ஆழமான தீர்க்க தரிசன ஆன்மீக உண்மையை வெளிப்படுத்துகிறது. இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். இன்றைய தியான வசனம் கடைசி நாட்களை பற்றியும் மக்களின் இரு குழுக்களை பற்றியும் பேசுகிறது. ஒன்று, விசுவாசிகள், சுத்தப்படுத்தப்படுவோர். இரண்டு, துன்மார்க்கர், மாற்றமற்றவர்கள். இவர்கள் இருவரை பற்றி முதலில் பார்ப்போம். அநேகர் சுத்தமும் வெண்மையுமாக்கப்பட்டு புடமிடப்பட்டவர்களாய் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இது தேவனுடைய மக்களுக்கு வரும் பரிசுத்தப்படுத்துதலை குறிக்கும். சோதனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள் வழியாக அவர்கள் அதிகம் சுத்தமாக்கப்படுவார்கள். நெருக்கடியின் காலமும் அவர்களை பரிசுத்தமானவர்களாக மாற்றி தேவனுடைய ஞானத்தை பெற்று உண்மையை பிரித்து உணர்ந்து கொள்ள பலப்படுவார்கள். துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் நடப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். எத்தனை தீர்ப்பும் எத்தனை எச்சரிப்பும் வந்தாலும் குருதி மனம், பாவத்தில் உறுதியாக பிடித்து கொள்ளும் மனம் உடையவர்களை அவர்கள் மாறவே மாட்டார்கள். அவர்களுக்கு ஞானத்தின் உண்மை விளங்காது.
கடைசி நாட்களில் உண்மை இன்னும் தெளிவாகத்தான் வரும். ஆனாலும் இதயம் பாவத்திற்குள் புதைந்தவர்களுக்கு அவை புரியவே போகாது. ஞானவான் உண்மையை கண்டு அறிவார்கள். ஆன்மீகமான அறிவு, தேவ ஞானம், பரிசுத்த ஆவியின் வெளிச்சம் அவர்களுக்கு வரும். காலத்தின் அடையாளங்களை புரிந்து கொள்வார்கள். சோதனை விசுவாசியை சுத்தப்படுத்தும். சோதனையும் தீர்ப்பும் துன்மார்க்கரை இன்னும் துன்மார்க்கமாய் நடக்க செய்யும். ஞானவான்கள் மட்டும் உண்மையை புரிந்து கொள்வார்கள். இன்று நாம் யாராக இருக்கிறோம்? ஞானவான்களாக நமக்கு வரும் துன்பம் நம்மை பரிசுத்தப்படுத்தப்படுத்தவே என்ற விசுவாசத்துடன் தேவனை நெருங்கி அவரால் புடமிடப்பட நம்மை அவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா? அல்லது துன்மார்க்கத்தில் உழன்று கொண்டு பாவச் சேற்றிலிருந்து மீண்டு வர மனமில்லாமல் மீண்டும் மீண்டும் அதிலேயே புரளுகிறவர்களாக இருக்கிறோமா? சிந்தியுங்கள், செயல்படுங்கள். இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்வதை ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்தில் வாசிக்கிறோம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்று அப்போஸ்தலனாகிய பேதுருவும் தமது முதலாம் நிருபம் முதல் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் மிக தெளிவாக கூறுகிறார். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது என்று பவுலடிகளார் துன்மார்க்கர்களை குறித்து கூறுவதை ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் என்று நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் பதினைந்து இரண்டில் வாசிக்கிறோம். தேவன் நம்மை அதிக பலனுக்கு சுத்தப்படுத்துகிறார். சுத்தப்படுத்தும் செயல்முறை வலி, நெருக்கடி, சோதனை, கட்டுப்பாடு. ஆனால் இவை எல்லாம் நன்மைக்கான தயாரிப்பு. இதை விசுவாசிக்கிறீங்களா?
தேவனே, எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர் என்று சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் அறுபத்தி ஆறு பத்தில் வாசிக்கிறோம். தேவன் நம்மை சோதிக்கும் நோக்கம் அழிக்க அல்ல, மதிப்பை உயர்த்துவதற்கே. வெள்ளி புடமிடப்படும் பொழுது மாசு வெளியேறி தூய மதிப்பு வெளிச்சத்தில் தெரியும். அதே போல அவர் நம்மை புடமிட்ட பின் நாம் மாசு மறுவற்று பரிசுத்தமாக இருப்போம். என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்? என் உபதேசத்தை கேட்க மனதில்லாதிருக்கிறதினால் அல்லவா என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் எட்டு நாற்பத்தி மூன்றில் வாசிக்கிறோம். துன்மார்க்கரின் உள்ளம் மூடப்பட்டதால் உண்மையை உணர முடியாது. இதயம் பாவத்தில் பிடிபட்டால் உண்மை ஒளி வராது. ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான் என்று பவுலடிகளார் கூறுவதை கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆன்மீகமான விஷயங்களை ஆன்மீகவான்களால் தான் உணர முடியும். ஞானவான், அதாவது ஆவிக்குரியவன், உண்மையை உணர்வான். சுய ஞானம் உள்ளவன் தேவ ஞானத்தை அடைய முடியாது. இதையும் விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு போதிக்கும் பாடம் விசுவாசியின் சுத்தப்படுத்தல், அதாவது சோதனைகள் நம்மை சுத்தப்படுத்தும். தேவன் வெள்ளியை புடமிடுவது போல நம்மை புடமிடுகிறார். பரிசுத்தத்துடன் வாழ்வது இறுதி காலத்திற்கு தயாராகும் அடையாளம். துன்மார்க்கரின் உள்ளம் மாற்றமில்லாமல் இருக்கும். எத்தனை எச்சரிக்கை வந்தாலும் மாற்றம் இல்லை. உண்மையை காண முடியாத நிலை. இருளை நேசிப்பதால் ஒளியை வெறுப்பார். ஞானவான்கள் உண்மையை உணர்கிறார்கள். காலத்தின் அடையாளம் புரியும். பரிசுத்த ஆவியின் ஒளி அவர்கள் மனதில் இருக்கும். நம் உள்ளம் எப்படி இருக்கிறது? நம்மை தேவன் திருத்தும் செயலில் ஒத்துழைக்கிறோமா?
பரிசுத்தமானவர்கள் காலத்தின் அடையாளங்களில் உண்மையை உணர்வார்கள். துன்மார்க்கர் அடையாளத்தையே காண மாட்டார்கள். நாம் எந்த பக்கம் இருக்கிறோம்? சுத்தப்படுத்தப்பட்ட ஞானவான்கள் பக்கமா? அடையாளத்தையோ எச்சரிக்கையையோ எதையுமே உணராத இருள் நிறைந்த இருதயத்தோடு இருக்கிறோமா? எந்த நேரத்திலும் நம் மனம் தேவனை பற்றிய உணர்வில் நின்று சுத்தப்படுத்தப்படுவதே தேவனுடைய விருப்பம். இனி முடிவு உங்கள் கையில். Today's verse reveals two groups of people in the last days. The righteous will be purified, refined, and made holy through trials and challenges. The wicked will continue in wickedness and will not understand truth at all. Only the wise, those led by God's Spirit, will understand the truth and recognize God's plan. Purification leads to revelation. Rebellion leads to blindness. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்புள்ள பிதாவே, எங்கள் உள்ளத்தை, எண்ணங்களை, சிந்தனைகளை, செயல்களை சுத்தமாக்குவீராக. சோதனைகள் வரும்போதும் நாங்கள் துன்மார்க்கர்கள் போல கடினமாகாமல் ஞானவான்களைப் போல உண்மையை உணரும் மனதை எங்களுக்கு தாரும். உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள ஆவியின் வெளிச்சத்தை தாரும். எங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாக்கி கடைசி நாட்களில் உம்முடைய மகிமைக்கு சாட்சியாக நிற்க கிருபை செய்ய வேண்டி எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.